பலன்களையும் கொடுக்கக்கூடிய தெய்வம் குலதெய்வம் தான். ஆகவே குலதெய்வத்தோட பூஜை நடக்கும் போது யாகசாலையில நாமெல்லாம் பொதுவாக எந்த கோயிலுக்கு போனாலும் அமைதியா இருக்கும். கோயில்ல போய் பேசக்கூடாது. எல்லா மதத்தினுடைய விட சிறந்த மதம் எதுன்னு கேட்டா இந்து மதம் தான். இந்து மதம் மாதிரி ஒரு சிறந்த மதம், சுதந்திரமான மதம் வேற எதுவும் கிடையாது. ஏன்னா முஸ்லீம் மதத்துல போனா அல்லாஹ் மட்டும்தான் சொல்ல முடியும், கிறிஸ்துவ மதத்துல இயேசு கிறிஸ்து மட்டும்தான் சொல்ல முடியும். ஆனா நம்ம இந்து மதத்துல தான் விநாயகர், முருகன், காளியம்மன், பகவதி அம்மன், முத்தாலம்மன், சவுடம்மன், அங்காள ஈஸ்வரி, ஏன்னா மகாவிஷ்ணு, பெருமாள், வெங்கடாஜலபதி, அறுபடை வீடு முருகங்கள், எத்தனையோ தெய்வங்கள்லாம் நம்ம இந்து மதத்துல மட்டும்தான் இருக்கு. ஏன் இந்து மதத்துல மட்டும் இத்தனை தெய்வங்கள்னா, நம்ம உலகத்துல இந்தியாவுல எத்தனையோ ஆறு இருக்கு. கங்கா, கோதாவரி, நர்மதா, சிந்து, காவேரி, முல்லை பெரியாறு, வைகை அணை நிறைய இருக்கு. ஆனா எல்லா நதியும் கடைசியில போய் சேர்ற இடம்னா கடல்ல தான் போய் சேரும். அது மாதிரி.